வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி காலையில் நரிக்குறவர்கள் கூட்டம் காட்டில் கவுதாரி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதைத்தான் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்களாம் நரிக்குறவர்கள்ட்ட இருந்து கவுதாரியை வாங்கியிருப்பீங்க. ஆனால் அதை எப்படி வேட்டையாடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. மாட்டு கூடவே அப்படியே லாவகமாக போய் கவுதாரி வலையை விரித்து பிடிப்பாங்க. இப்போ அதைத்தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாமெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் வளர்த்துறது சிந்து மாடு தான். ஆனால் இந்த நரிக்குறவர்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் நாட்டு மாடு தான் வச்சுருக்குறாங்க. நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னாலும் தெரியும், வண்டியில் நாட்டு மாடு தான் இருக்குது. அவையில் இந்த விஷயத்தில் பாராட்டலாம். நம்ம நாட்டு மாடு அழியாமல் பாதுகாக்கிறது அவையிலும் ஒருவர்னு சொல்லலாம். பாருங்க, இந்த காட்டில் பாருங்க, கூடவே போகிறது ஒரு சிந்து மாடு, அது இந்த காட்டுக்காரது. ஆனால் இப்போ நான் இந்த நரிக்குறவர் பார்த்திங்கன்னா நாட்டு மாடு நல்லா பராமரிச்சுக்கிட்டு வராரு. அவங்கள இந்த விஷயத்தில் பாராட்டலாம். இன்னி பாருங்க, கதுவாளி வலையை அப்படியே விரிச்சுக்கிட்டே வருவாப்புல பாருங்க. ஆ அங்கே பாருங்க, விரிக்கிறாப்புல பாருங்க.
அப்போ இங்கே ஒன்றும் கிடைக்கலையா?
நாலு கதை, நாலு ஜோடி பார்த்தேன்.
ஆ ஓ பறந்து வா.
அங்கே இருக்கு, பறந்து போகுது திருடு.
இந்த சைடு நிறையா இருக்குங்க, இந்த சைடு போங்க.
இது மாடுக்கு பார்த்து பார்த்து பழகம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மாடு கூட இல்லைன்னா ஒரு ரெண்டு தாரம் பிடிச்சிருப்பேன்.
ஆ ஆ
இந்த மாடே பிடிக்க விடாது. மாடு இருக்கிற இடத்துல பிடிக்க முடியாது.
அது கூடவே வந்து மேலே இதாகுது, ஏறுது அது.
இந்த மாடு இல்லைன்னா எப்படியோ ஒரு ஜோடி பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ
மூணு ஜோடி பார்த்தேன், மூணு ஜோடியில் ஒன்றும் பிடிக்கல.
ஆ ஆ அது இது கூடவே அலையுதா அப்புறம் இந்த மாடு.
மா நான் மாடுன்னு பார்த்துருந்தேன்னா நான் போயிடவே மாட்டேன்.
ஆ ஆ
மாடு பார்க்கல, ஆடு மட்டும் இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன்.
இது அங்கேருந்து வந்துருச்சு. ஆ
உள்ளே போயிட்டு பார்க்குறேன், இது நிற்குது. நான் தெரிஞ்சிட்டேன், ஆ கூட வருதுன்னு.
ஆ அந்த சைடு போங்க, அங்கே இருக்கு. அங்கெல்லாம் நல்ல காடுதே. இந்த சைடு உள்ளே உள்ளே போனால் நல்ல காடு ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று பிடிச்சிக்கல.
ம் அது பான் காடா இல்லை
பிடித்தே இந்த மாதிரி காடு இருக்குது எல்லாம்.
வழி இருக்கு போகிறதுக்கு.
ஏ அதுலேயும் இல்லை, போகிற வழியிலேயே வழி இருக்குது.
ஓ இங்கே ஒரு ஜோடி, மூணு ஜோடி உள்ள, இங்கே ஒரு ஜோடி, நாலு ஜோடி பார்த்து ஒரு கதவுல பிடிக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் பிடிக்க முடியல.
இப்படி ஒரு
ஆ இதுலேயும் போங்க, அப்படியே போங்க, போய் பாருங்க. இதில் உள்ள போய் பாருங்க.
இப்படி வரதுக்கு தடம் இருக்கா?
ஆ அதில் அப்படியே தடம் இருக்குது, அங்கே அப்படியே இட்டாலி இருக்குது.
இந்த மாதிரி கேட் இருக்கு.
ஆ இந்த மாதிரி கேட் இருக்குது.